நீலகேசி அருள். இது ஒரு குட்டி நாவல். கதையோட ஒன்லைனர் பார்க்கலாமா? தன் காதலியுடன் சேர கிளி வடிவத்தில் ஆயிரம் வருடங்களாக காத்திருக்கும் இளவரசன் பிருத்வி. ஒவ்வொரு பிறவியிலும் தன்னோட இருபத்தோராவது வயதில் மண்டாருதனால் நரபலியாக கொல்லப்படும் சதுர்வேதி. இது அவளோட கடைசி பிறவி. இந்த பிறவியிலாவது அவளோட காதலனுடன் இணையப் போகிறாளா அல்லது மண்டாருதனின் பேராசைக்கு பலியாகப் போகிறாளா? ஆயிரம் வருடங்களாக தன்னை சேர காத்திருக்கும் தன் காதலனோட உடலை கண்டுபிடிக்க ஒரு மந்திரவாதியோட போராடும் சதுர்வேதிங்கிற இளம் பெண்ணின் காதல் கதை தான் நீலகேசி அருள். இது ஒரு குட்டி நாவல். தூக்கத்திலிருந்து மெல்ல கண் விழித்தாள் அவள். அவளின் வெள்ளி நிற கருவிழிகள் ஏனோ பார்ப்பவரையெல்லாம் ஆட்கொண்டது. அழகாய் சோம்பல் முறித்தாள் சதுர்வேதி. அம்மா அழைக்கும் குரல் கேட்க என்னம்மா என்றவாறே தாயிடம் போனாள் சதுர்வேதி. அம்மாடி எழுந்துட்டியாடா? ஆமாம்மா. இந்தாம்மா காப்பி, குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாடாமா. ஓகேம்மா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்டா தங்கம். தேங்க்ஸ்மா. அந்த நேரம் வேதாச்சலம் வர ஹாப்பி பர்த்டே கண்ணு. தேங்க்ஸ்பா. ஓகேடாமா, டீபாயில் புது துணி எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கிட்டு கிளம்புமா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம். லக்ஷ்மி இந்தா இதை உள்ளார வை, கோயிலுக்கு கிளம்பு, இன்னைக்கு வெளியே சாப்பிட்டுக்கலாம். வந்து பிள்ளைக்கு பாயசம் மட்டும் பண்ணி கொடு. அவர் தந்த பையை வாங்கி உள்ளே வைத்த லக்ஷ்மி, நீங்கள் போயிட்டு வாங்க, தலைக்கு மேலே வேலை கிடக்கு என கூற, வந்து ஒத்தாசை பண்ணுறேன்டி, கிளம்பு, மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். நாவல் பலர் நிற சுடிதாரில் சதுர்வேதி அழகாய் தெரிந்தாள். துப்பட்டா போட வேண்டிய முறையில் போடப்பட்டிருந்தது. தளர பின்னி மல்லிச்சரம் வைக்கப்பட்டிருந்த கூந்தல் மேலும் அழகூட்ட காதோரம் ஜிமிக்கி அவள் அனுமதியின்றி காது மடலை உரசி உரசி நடனமிட்டது. கோவிலில் யார் பேருக்கு அர்ச்சனை? சதுர்வேதி, கன்னிராசி, அஸ்த நட்சத்திரம். ஐயர் அர்ச்சனையை ஆரம்பித்து பிரார்த்தனை முடிந்து வெளியில் வந்தார்கள். சதுக்கண்ணு இந்தாமா காசு, போய் ஐஸ்கிரீம் வாங்கிக்க. ஐ தேங்க்ஸ்பா என துள்ளிக்கொண்டே சற்று தள்ளி நின்றிருந்த ஐஸ்கிரீம் வண்டி நோக்கி போனாள் சதுர்வேதி. சதுர்வேதி போனதும் லக்ஷ்மி வேதாச்சலத்திடம் திரும்பினாள். என்னங்க? என்னம்மா? அவளுக்கு இது இருபத்தாறாவது பிறந்த நாள். அவள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவான்னு சித்தர் சொன்ன வருஷம். அவள் அடுத்த பிறந்த நாளுக்கு நம்ம கூட இருக்க மாட்டாள்ல? ஏய் அழாத, அவள் நம்ம பொண்ணு, அவள் கடமை முடிஞ்சு கண்டிப்பாக நம்மக்கிட்ட திரும்பி வருவா. சரி சரி, கண்ணத்தோட புள்ள வரா. லக்ஷ்மியிடம் அழாதே என்று சொன்னாலும் அவர் மனதில் துக்கம் அடைத்து நின்றது. அதே நேரம் மரங்கள் அடர்ந்த காட்டில் ஒரு குகையில், குகையை சுற்றிலும் கும்மிருட்டு, அங்கங்கே எலும்புகள், ஏதோ கெட்ட வாடை நாசியை தாக்க அதை எதையும் பொருட்படுத்தாமல் குகையில் இருந்த ஒரு பாறையின் மேல் அமர்ந்திருந்தான் மண்டாருதன். அவனுக்கு எதிரே பார்க்கும்போதே பயத்தை தரும் ருத்ரகாளி. மண்டாருதன் பார்க்க வித்தியாசமானவன். நெற்றிக்கு கீழே ஒற்றை கண்ணும் இரு பக்க நீண்ட பல்லும் அவனை விசித்திர மற்றும் பயங்கர ஜீவியாய் காட்டியது. கையில் விரல் நகங்கள் அநியாயத்துக்கு வளர்ந்து அழுக்கேறி போயிருந்தது. கழுத்தில் மண்டையோட்டு மாலை என பயங்கரமாயிருந்தான் மண்டாருதன். கண்கள் இரத்த சிவப்பேறி இருக்க நீண்ட பற்களின் நடுவே நாக்கை துருத்தியவாறு கோபமாயிருந்தான். அவன் எதிரில் சதுர்வேதி ஒரு ஓவியத்தில் அழகாய் சிரித்து கொண்டிருந்தாள். இளவரசி சதுர்வேதி, எங்கே இருக்கிறாய் நீ? ஆயிரம் ஆண்டு காலமாய் உனக்காய் காத்திருக்கிறேன்.
உன் காதலன் உடல் எங்கே? ஆ சதுர்வேதி! இதை எதுவும் அறியாமல் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் இருந்தாள் சதுர்வேதி. சதுர்வேதிக்கு அன்றைய நாள் அழகாய் முடிய அடுத்த நாள் காலை. சதுமா எலும்புடா, இன்னைக்கு திங்கக்கிழமை. ஓ சாரிம்மா, குட் மார்னிங். இந்தாம்மா காஃபி. காஃபியை அவசரமாய் வயிற்றுக்கு வழி அனுப்பி வைத்தாள். மா சட்னி வைக்கவா சாம்பார் பண்ணவா? அந்த நேரம், ஏண்டிம்மா உன் வயசு பொண்ணுங்க சமையல் தெரியாமல் ஜாலியாக சுற்றின்னு இருக்கா, நீ அம்மாவுக்கு உதவி பண்ணின்னு இருக்க என்றவாறு உள்ளே வந்தாள் பக்கத்து வீட்டு பானு மாமி. வாங்க மாமி, எனக்கு இதுதான் சந்தோஷம். லக்ஷ்மிகா, சது உங்கள் பொண்ணாக கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இல்லை மாமி, இப்படி அம்மா அப்பா கிடைக்க நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். சரிதான் லக்ஷ்மிகா, டீ தூள் இருந்தால் கொஞ்சமாக கொடுங்கோ. பானு வந்த வேலை முடிந்து கிளம்பிவிட சது வேலையை ஆரம்பித்தாள். சதுர்வேதியின் வீட்டுக்கு பின்னால் தோட்டத்தில் மண்ணுக்கு மிக அடியில் அழகாய் உயிரில்லாமல் படுத்திருந்தான் பிரித்யும்னன். சதுர்வேதி வேலைகளை முடித்துவிட்டு கல்லூரிக்கு கிளம்பினாள். வெளிர் நீல டாப்ஸில் அங்கங்கே பூ போடப்பட்டிருந்தது. அதற்கு மேட்சாய் ஜீன்ஸ் அணிந்திருந்தாள். லூஸ் ஹேர் காற்றில் அசைந்து அவளது முகத்தில் உரசியது. காதை உரசிய கம்மலை அவிழ்த்துவிட்டு காதோடு ஓட்டி உறவாடும் ஸ்டட்ஸை போட்டுக்கொண்டாள். ஹீல்ஸ் இல்லாத ஃப்ளாட் சப்பலை காலுக்கு கொடுத்துவிட்டு, பா நான் கிளம்புறேன் என்றவாறு வெளியே வந்து ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து ஓட்டினாள். வகுப்பில் பிராக்டிக்கல் நடந்து கொண்டிருந்தது. தவளையை பிடித்து ஏதோ செய்து கொண்டிருந்தார்கள். திடீரென அந்த அறை முழுவதும் இருட்டாக சதுர்வேதியை சுற்றி சூறாவளி அடித்தது. சதுர்வேதி கத்தினாள். பிரத்யும்னா நில், வேண்டாம், என்னை விட்டு செல்லாதே, நில். சதுர்வேதி சதுர்வேதி எதுக்கு கத்துற? ஏய் என்னாச்சு உனக்கு? தோழிகள் அடிக்கவே, Chadhu what happen, are you okay now? A yes ma'am, sorry ma'am. Okay, be seated. வகுப்பு முடிந்ததும் தோழிகள் சதுவை சூழ்ந்து கொள்ள, என்ன ஆச்சுடி உனக்கு, ஏன் கத்துன? ஓ ஒன்றும் இல்லை, நான் வீட்டுக்கு போகணும், மேம் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். அவரும் நிலைமை அறிந்து வீட்டுக்கு போக அனுமதி அளிக்க வீட்டுக்கு சென்று விட்டாள். ஏம்மா வீட்டுக்கு வந்துட்ட? தலைவலிமா, டீ கொண்டு வரவா? இல்லைம்மா, படுத்தா சரியாயிடும். படுத்தாள். சிறிது நேரத்தில் தூங்கியும் விட்டாள். சதுர்வேதி, உன்னை காப்பாற்ற வேறு வழி இல்லை. என் உயிரை மாய்த்து உன்னை காப்பேன். எத்தனை ஜென்மமானாலும் உனக்கானவன் நானே. பிரத்யும்னா! அலறி எழுந்தாள் சதுர்வேதி. சதுர்வேதியின் அலறல் கேட்டு ஓடி வந்தார் லக்ஷ்மி. சது, என்னம்மா என்னாச்சு, ஏமா கத்தின? அது அது வந்துமா பிரத்யும்னா, அது என் காதல் மண்டாருதன் போர். அம்மா அம்மா என்னை விட்டுட்டு போகாதம்மா, பயமா இருக்கு. அவள் ஏதேதோ உளர, சரி சரி பயப்படாதம்மா, அம்மா இருக்கேன், ஒன்றுமில்ல என கூறியவர் வேதாச்சலத்துக்கு ஃபோன் செய்து விஷயத்தை கூறினார். அடுத்த பத்து நிமிடத்தில் அவர் சதுர்வேதிக்கு பக்கத்தில் இருந்தார். சதுக்கண்ணு, என்னம்மா என்ன ஆச்சு? அப்பா ஏதோ கனவுப்பா, ஆனால் கனவு மாதிரி இல்லை, எனக்கு பயமா இருக்குப்பா. சரி சரி ஒன்றும் இல்லடா தங்கம், அப்பா மடியில் படுத்துக்க. லக்ஷ்மி, பிள்ளைக்கு சூடாக காப்பி கொண்டு வா. சரிங்க. வேணாம்மா.
குடிமா, சூடா காப்பி குடிச்சிட்டு படு, அப்பா தான் பக்கத்தில் இருக்கேன்ல. ம். அவள் அவர் மடியில் படுத்திருக்க அவளின் தலை கோதியபடி இருந்தார் வேதாச்சலம். அடுத்த சில நிமிடங்களில் லக்ஷ்மி காப்பியோடு வர, எந்திரி செல்லம், இந்தா காப்பி குடிச்சிட்டு படுத்துக்கிட்டாமா. ஆ சரிப்பா என்றவள் சூடான காப்பியை குடித்துவிட்டு அப்பாவின் மடியில் தூங்கிவிட்டாள். என்னங்க இது? லக்ஷ்மி கவலையுடன் கேட்க, அவ நம்மளை விட்டு பிரிய போகிற காலம் வந்துடுச்சு லக்ஷ்மி. சித்தர் சொன்ன மாதிரி கனவு கொண்டு அலற ஆரம்பிச்சிட்டா. இல்லை, என் பொண்ணை என்னால் பிரிய முடியாது என கூறி அழ துவங்கினார் லக்ஷ்மி. அவ என் புள்ள, என் வயிற்றுல பிறக்கல, அவ்வளோதான். பெத்தாதான் புள்ளையா? இல்லை, அவ என் புள்ளதான். அவ நம்ம புள்ளதாம்மா. அவ கடமையை முடிச்சுட்டு நம்மக்கிட்டேயே கண்டிப்பாக திரும்பி வந்துடுவா. சித்தர் சொன்னது மறந்து போச்சா உங்களுக்கு? இதில் அவள் உயிரே போகலாம். போகாது, அவளுக்கான காதல் கிடைக்கும்னு நம்புவோம். அதே நேரத்தில் சதுர்வேதியின் வீட்டுக்கு பக்கத்தில் மரத்தில் வந்து அமர்ந்தது ஒரு பஞ்சவர்ண கிளி. என்னோட சது இங்கே தான் இருக்கிறாள் என் உள்மனது சொல்கிறது. சது, சது, உன்னை தேடி அலைகிறேன் நான். என் கண்ணே, எத்தனை காலம்தான் கிளியாயிருப்பேனோ? ஆயிரம் ஆண்டுகள் ஆயிற்று. உனக்கு இது கடைசி ஜென்மம். இதுவரையான ஒவ்வொரு ஜென்மத்திலும் உன் இருபத்தி ஓரு வயதுக்கு முன்பே அந்த மண்டாருதன் உன்னை கண்டுபிடித்து ஜெயித்து விட்டான். இந்த ஜென்மத்தில் அவன் இதுவரை உன்னை கண்டுபிடிக்காமல் இருப்பதே நாம் ஜெயித்ததற்கான அறிகுறிதான். எங்கே இருக்கிறாய் என் அன்பே? சதுர்வேதிக்கு யாரோ கூப்பிட்டது போல் தோன்ற எழுந்து அமர்ந்தவள் ஜன்னல் வழியாக கிளியை பார்த்தாள். வாவ், எவ்வளோ கியூட்டா இருக்கு என சொல்லி ரசிக்க கிளியும் இவளை பார்த்தது. சது, என் கண்ணே, ஆ, நான் கண்டுபிடித்து விட்டேன். கிளி சந்தோஷமாய் சிறகடித்தது. சதுர்வேதியை நோக்கி பறந்து வந்தது. கிளி பறந்து சதுர்வேதியின் பக்கத்தில் அமர்ந்தது. Hey, you are so cute என கிளியின் உடலை வருட கிளியும் அவளை கொஞ்சியது. என்ன தெரியுமா உனக்கு? பேசுவியா நீ? யாருமா உன்னை வளர்த்தாங்க? சது, நான் தான் உன் பிருத்வி. சது. என்ன பேசுற? என்ன சொன்ன? வியப்பில் விழிகளை விரித்தாள் சதுர்வேதி. நான் தான் உன் பிருத்வி பிரித்யும்னன். அவள் உடல் தானாய் நடுங்கியது. பயத்தில் நாக்கு மேலன்னத்தில் ஒட்டியது. நீ நீ நானே தான் உன் மணாளன். மறந்தாயோ நம் காதலை? ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் உன் ஒருவளை மட்டுமே நினைத்து வாழ்கிறேன், அதுவும் கிளியாக. ஆயிரம் வருஷமாவா? ஆம், அந்த மண்டாருதன், அவனை அழிக்க வேண்டும். என் உடலை கண்டுபிடிக்க வேண்டும். உடல், மண்டாருதன், அம்மா அம்மா, பயமா இருக்குமா, வாமா. பயம் வேண்டாம் சது, நான் உன் காதலன், என்னை கண்டு பயம் கொள்ளாதே. என்ன இது? ஐயகோ, இந்த வேதனை யாருக்கும் வேண்டாம் என கண்ணீர் வடித்தது கிளி. நீதான் பிருத்வியா? உண்மையா? ஆம் தேவி, உனக்கு இருபத்தி ஓரு வயதாகும் போது பழைய நினைவுகள் கனவாய் தோன்றும். வரும் பௌர்ணமி என்று உன்னை பற்றி உனக்கே தெரிய வரும். நாளைக்கு மறுநாள் தான் பௌர்ணமி. ஆம், இன்னும் இரண்டு தினங்கள் மட்டுமே. அது நான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இரண்டு தினங்களுக்கு கவனம் தேவை. மண்டாருதன் நம்மை பார்த்து விடக்கூடாது. அதே நேரம் மண்டாருதன் காளி முன் நின்றிருந்தான். கையில் ஒரு பச்சை பாம்பு நெளிந்தது. காளி!
எங்கே என் சதுர்வேதி? ஆ, இன்னும் இரண்டு தினங்களில் அவளது அனைத்து சக்திகளும் அவளுக்கு திரும்ப கிடைத்துவிடும். அதற்கு முன் அவளை கண்டுபிடிக்க வேண்டும். அவன் கையில் இருந்த பச்சை பாம்பு அவன் ஒற்றை கண்ணுக்கு நேரே வந்து நின்றது. ஆக்ரோஷமாக இருந்த மண்டாருதன் அந்த பாம்பின் கழுத்தை ஆவேசத்துடன் கடித்து துப்பினான். பாம்பின் ரத்தம் அங்கு தெரித்தது. காளி, என் கண்களில் அவளை காட்டு, உனக்கு பிடித்த பலியை தருகிறேன் என அந்த பச்சை பாம்பின் உடலை கடித்து குதற ஆரம்பித்தான் மண்டாருதன். அவனுக்கு முன் ஏதோ புகையாய் வந்தது. அதில் பிரத்யும்னனின் உடல் தெரிந்தது. அதோ அதோ அவன் உடல், அவன் உடல்! சந்தோஷத்தில் கூக்குரலிட்டான் மண்டாருதன். மண்டாருதா என குரல் கேட்கவே நிமிர்ந்தான். தேவி, உனக்கு தேவையான சதுர்வேதியை இனம் கண்டுகொள்ள வேண்டியது நீதான். பிரத்யும்னனின் உடலை காட்டிவிட்டேன். உடலை கண்டுபிடித்தால் அவளையும் கண்டுபிடிக்கலாம். அசரீரி நின்று போக புகையில் தெரிந்த பிரத்யும்னனின் உடலை கூர்ந்து கவனித்தான் மண்டாருதன். தெரிந்துவிட்டது, இடம் தெரிந்துவிட்டது. கோரா, எங்கிருக்கிறாய்? உடன் வா என கட்டளையிட எங்கிருந்தோ ஒரு பிணந்தின்னி கழுகு பறந்து வந்தது. வா கோரா, இங்கிருந்து கிழக்கு பக்கமாய் செல். கன்னியாகுமரி வரும் கடலால் சூழப்பட்ட இடமது. அங்கிருந்து நேராய் செல். பிருத்வியின் உடல் இருக்கும் இடத்துக்கு மேலே பறந்து செல்லும்போது உனக்கே அறிகுறிகள் கிடைக்கும். சென்று சதுர்வேதியை கண்டு வா. ஆகட்டும் மண்டாருதா. கோரா வேகமாய் பறந்தது. பறந்த திசையில் வந்த இடுகாட்டில் புகுந்து தன் பசியை போக்கி மீண்டும் பறந்தது. கன்னியாகுமரி தாண்டி பறந்தது. சதுர்வேதியின் வீட்டு தோட்டத்தின் மேலே பறந்தபோது, கோரா நில், கீழே தேடு என அசரீரி கேட்க கோரா பறப்பதை நிறுத்தியது. சதுர்வேதியின் வீட்டு தோட்டத்தில் பூத்து குலுங்கிய ரோஜா செடிகளை துவம்சம் செய்து அதன் அடியில் பெரிய அலகால் கொத்தியது. கல்லூரியில் இருந்த சதுர்வேதிக்கு இதயம் படபடவென அடித்து கொண்டது. மயக்கம் வந்தது. கண்கள் இருட்டி கொண்டு போக கீழே விழுந்தாள். கல்லூரி வளாகத்தில் சதுவை பார்த்து கொண்டிருந்த கிளி பறந்து வந்தது. சது சது என தோழிகள் அரற்ற சது மெடிக்கல் ரூமிற்கு தூக்கிச் செல்லப்பட்டாள். சது, சதுவிற்கு என்ன ஆயிற்று? கடவுளே, இரு தினங்கள் மட்டும் மண்டாருதன் கண்டுபிடிக்காமல் காப்பாற்றிவிடு என எண்ணிக்கொண்டே சதுவை நோக்கி பறந்த கிளியின் அழகான ரெக்கைகள் உதிர ஆரம்பித்தது. என் உடல், என் உடலை கண்டுபிடிக்க கோரா வந்துவிட்டான், பாதுகாக்க வேண்டும், சிவனே காப்பாய் என கத்தியபடி இறக்கைகள் உதிர உதிர பறந்தது கிளி. சதுவின் தோட்டத்தில் கோரா கொத்தி கொண்டிருந்தான். நிலநடுக்கம் வந்தது போல அந்த இடம் அதிர அந்த துயரத்திலும் கிளி சந்தோஷித்தது. என் உடல் இங்குதான் இருக்கிறதா? கிளியின் குரல் கேட்டு கொத்துவதை நிறுத்தியது கோரா. என்னை எதிர்க்க வந்தாயா அற்ப கிளியே? பலமாய் சிரித்தது கோரா. ஆம், எதிர்க்கதான் வந்தேன். ரெக்கைகள் கூட இல்லாத நீ என்னை எதிர்க்கப் போகிறாயா? உன்னை எதிர்க்க ரெக்கைகள் தேவையில்லை கோரா. ஹஹா, அற்ப கிளியே, வா மோது என்னோடு. வா கோரா. இருவரும் மோதிக்கொண்டார்கள். கோராவின் தாக்குதலை கிளியால் தாக்குப்பிடிக்க முடியாமல் திணறியது. சிவனே போற்றி, சிவனே போற்றி என்றவாறு கிளி முயன்றது. கிளியின் உடம்பில் ஒட்டியிருந்த ஒரு இறகு கோராவின் கண்ணில் மோத கிளிக்கு ஒரு யோசனை உதயமாயிற்று. சந்தோஷத்தில் சிவனுக்கு நன்றி கூறிக்கொண்டே கோராவின் கண்களில் கொத்தியது. கோரா வலியில் கத்தியது. அற்ப கிளியே! கிளி அடுத்த கண்ணிலும் கொத்தியது. கோரா மயங்கி விழுந்தது. கிளி பறந்தது. சதுவிடம் சென்றது.
சது, சது, என் உடல் என் உடல் கிடைத்து விட்டது. அங்கே மண்டாருதன் கோபத்தில் கத்தினான். கோரா, உன் குரல் கேட்கவில்லை. கோரா, எழுந்திரு கோரா. நாளைதான் என்னால் அங்கு வர இயலும். கோரா, எழுந்திரு. நெற்றியின் கீழிருந்த ஒற்றை கண் கோபத்தில் கோவை பழமாய் சிவந்தது. கிளியும் சதுர்வேதியும் சிவன் கோயிலுக்கு சென்றனர். சது, அவன் என் உடலை தோண்டியதால் தான் உனக்கு உடல் படபடத்தது. அவ்வளோ பெரிய கழுகு கூட எப்படி சண்டை போட்ட பிருத்வி? ஈசனின் கருணை. அவனை தாக்கு பிடிக்க முடியாமல் தவித்தபோது என் இறகு அவன் கண்ணில் பட அவன் துடித்தான். கண்களை தாக்கினேன், வென்றேன். எல்லாம் ஈசனின் அருள். ஆனா உன் ஃபெதர்ஸ் எல்லாம் விழுந்துருச்சே. என்ன என்ன சொன்னாய்? புரியவில்லை. அது உன் ரெக்கையெல்லாம் உதிர்ந்து போச்சே என்று இரவே முளைத்துவிடும். நாளை உனக்கு முக்கியமான நாள், மறந்துவிடாதே. உன் சக்திகள் உனக்கு திரும்ப கிடைத்துவிடும். அடுத்த நாள் அழகாய் விடிந்தது. மண்டாருதன் பல ஆண்டுகளுக்கு பின் தன் குகையை விட்டு வெளியே வந்தான். ஒற்றை கண் இருந்த இடத்தில் இரண்டு கண்கள் வந்தது. நீண்டிருந்த பல் அடக்கமாய் உள்ளே போனது. மண்டையோட்டு மாலை முத்து மாலையாக மாறிக்கொண்டது. சாதாரண மானுடனைப் போல வெளியில் வந்தான் மண்டாருதன். அங்கே சதுவிற்கு பக்கத்தில் பிருத்வி கிளி இருந்தது. ம் சது, என் உடலை வெளியில் கொண்டு வா. பிருத்வி, அம்மா அப்பா வந்துட்டா? அவர்களை அவசர மயக்கத்தில் வைத்துள்ளேன். உடலை வெளியில் எடு சது. ம் பட் நீயும் ஹெல்ப் பண்ணணும், ஓகே? நீ பேசும் பாஷை பல நேரங்களில் புரியவில்லை சது. ஓ சாரி, மன்னிச்சுக்க, நீயும் உதவி பண்ணு. ஓ, இங்கே உதவிக்கு ஹெல்ப் என பெயரா? அது ஹெல்ப் இல்லை, ஹெல்ப். ஹெல்ப். ம் என்ன பாஷையோ. உனக்கு உதவி புரிகிறேன். எனக்கு இந்த மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆமாடா, ரொம்ப முக்கியம். அந்த ஒத்தக்கண்ணை வர்றதுக்குள்ளே வேலையை முடிப்போம். அப்புறமா உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன். என்ன? ஒன்றுமில்ல சாமி. இருவருமாய் பிரத்யும்னனின் உடலை வெளியில் எடுத்தனர். பிரத்யும்னன் உடலை பார்த்து அழுதாள் சதுர்வேதி. பிருத்வி, என்னை பார். ஏனடா என்னை விட்டு சென்றாய்? அவள் தலையில் ஏதோ பாரம் தாக்குவது போல் இருந்தது. அவள் முன்னே ஏதோ காட்சிகள். அதில் சதுர்வேதி இடைவரை காற்றிலாடும் கூந்தலுடன் இடை தெரியும் இளவரசி உடையோடு தெரிந்தாள். கையில் ஊதா வண்ணத்தில் ஏதோ ஒரு பூ. சது, யாரோ அழைக்கும் குரல் கேட்டு திரும்பினாள். பிருத்வி திமிரும் புஜங்களுடன் நீல நிற கருவிழிகளுடன் நெற்றியில் விழுந்தும் காற்றில் ஆடியபடியும் இருக்கும் தலைகொல்லா கேசத்துடன் ஆறடி உயரத்தில் ஆஜானுபாகுவாய் நின்றிருந்தான். பிருத்வி, ஏன் இவ்வளோ நேரம்? மன்னித்து விடு கண்ணே. இந்தா உனக்கான பிறந்த நாள் பரிசு. எனக்கா? எவ்வளோ அழகான கிளி, பஞ்சவர்ண கிளி. ம் உனக்காய்தான். ஆனால் கூண்டுக்குள் வளர்க்காமல் சுதந்திரமாய் வளர்க்கலாம், நம் காதல் சின்னமாக. போ பிருத்வி, வெட்கத்திலும் அழகுதான். உன் ஆசை காதலனுக்கு என்ன கொண்டு வந்தாய்? இதோ பூக்களா? ம் எனக்கு இதழ் பூக்கள் தான் வேண்டும். இதழ் பூக்களா? அப்படி ஒரு பூ இருப்பதாய் எனக்கு தெரியாதே. அடி மண்டூகமே, நான் உன் உதடுகளைத்தான் கேட்டேன். அது முடியாது. அதற்கு நீ நம் திருமணம் வரை காத்திருக்க வேண்டும். அதற்கு இன்னும் ஆறு மாத காலம் உள்ளதே. அந்த ஆறு மாதங்களும் காத்திருக்கவும். இப்போதைக்கு இந்த ஊதா பூக்கள் தான். அப்போது இளவரசே என பிருத்வியின் சிப்பாய் அழைக்க, என்ன மாறா?
அரசர் தங்களை அழைத்து வரச் சொன்னார். இளவரசி சதுர்வேதியை அரண்மனையில் பத்திரமாக விட்டுவிட்டு நீங்கள் அரண்மனைக்கு செல்ல வேண்டும் என்பது உத்தரவு. மருமகளின் நலனில் அக்கறைதான் என் தந்தைக்கு. சரி வா, உன்னை அரண்மனையில் விட்டு விடுகிறேன். இவர்களின் காதல் விளையாட்டை மரத்தின் மேலே இருந்து பார்த்த மண்டாருதனை இருவரும் கவனிக்கவில்லை. சதுர்வேதி, இருபத்தி ஓரு வயது அழகு பதுமை, நான் தேடி வந்த பொக்கிஷம். உன்னை பலி கொடுக்க வேண்டுமென நினைத்தால் மனது வலிக்கத்தான் செய்கிறது. ஆனால் என்ன செய்ய என மனதில் நினைத்த மண்டாருதன் பிருத்வி மற்றும் சதுவை பின்தொடர்ந்தான். சதுர்வேதியின் அரண்மனையில். வாசவி, சீக்கிரம் வா வாசவி. என்ன இளவரசி? இதோ என் பிருத்வி எனக்களித்த பரிசு. என்ன அழகு, என்ன அழகு கிளி, மனதை கொள்ளை கொள்கிறதே. ஆம் வாசவி. வாசவி, என் திருமணத்திற்கு பிறகு நீயும் என்னுடன் அந்த நாட்டிற்கு வருவாயல்லவா? என்ன இது இளவரசி, பக்கத்து நாடுதானே. நீங்கள் என்னை நினைத்தால் போதும், ஓடோடி வருவேன். மண்டாருதன் சதுவின் அரண்மனைக்குள் வந்தான் ஒரு முனிவராக. முனிவராக வந்த மண்டாருதனை சதுர்வேதியின் தந்தை ரகுமாரன் வரவேற்றார். வாருங்கள் முனிவரே, எம் அரண்மனைக்கு வந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி மகனே ரகுமாரா. உன் மகளுக்கு திருமண முடிவாகி உள்ளதுதானே? ஆ முனிவரே, எனது நண்பனும் பக்கத்து நாட்டு அரசனுமான வேங்கடவனின் மகன் பிரித்யும்னன் தான் மணாளன். இன்னும் ஆறு மாதங்களில் திருமணம் நடக்க உள்ளது. நல்லது, நான் இங்கு சில நாட்கள் தங்க நினைக்கிறேன் மன்னா ரகுமாரா. எனக்கு என் காளியம்மன் உத்தரவு. நல்லது, தங்களை போன்ற முனிவர்கள் இங்கு தங்குவது நான் செய்த பாக்கியமன்றோ? நல்லது. அவனின் சூழ்ச்சி அறியாமல் மன்னர் ரகுமாரன் அவனுக்கு வேண்டியவற்றை செய்தார். மண்டாருதனுக்கு அரண்மனையில் தனி அறை கொடுக்கப்பட்டது. கோரா என அவன் அழைக்க பிணந்தின்னி கழுகு பறந்து வந்தது. உலகின் அரிய சக்திகளை பற்றி இவ்வுலகை ஆள காளி கேட்ட பலி பெண்ணை பார்த்து விட்டேன். ஆனால் அவள் உடம்பில் மச்சங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை நீதான் பார்த்து சொல்ல வேண்டும். ஆகட்டும் மண்டாருதா என தன் கரகரப்பான குரலில் சம்மதம் தெரிவித்தது கோரா. அடுத்த நாள் காலை சதுர்வேதி எழுந்து அழகாய் சோம்பல் முறித்தாள். அவளை பார்க்க சூரியன் தன் இளஞ்சிவப்பு கதிர்களை விரித்து உதயமானான். வாசவியும் சதுர்வேதியும் நீராட கிளம்பினார்கள். மார்புக்கு மேலே கச்சை அணிந்து விரிந்த கூந்தலுடன் அழகாய் அசைந்து வந்தாள் சதுர்வேதி. மரத்தின் மேலே கோரா காத்திருந்தான். சதுர்வேதி தோழி வாசவியுடன் நீராடிவிட்டு அவள் இஷ்ட தெய்வமான நீலகேசி அம்மனை வணங்கிவிட்டு அரண்மனைக்கு சென்றாள். அதுவரை மரத்தின் மேலே அமர்ந்து நோட்டமிட்ட கோரா மண்டாருதனை நோக்கி பறந்தது. வா கோரா, என்ன ஆயிற்று? மன்னித்து விடு மண்டாருதா. ஏன்? அவள் நீராட சென்றபோது அவள் உடலில் மச்சம் பார்க்க சென்றேன். ஆனால் அவள் நீராடிய போது ஏதோ ஒரு ஒளிவட்டம் அவளை சுற்றி வளைத்தது. என்னால் அவளை காண முடியவில்லை. என்ன உளறுகிறாய்? ஆம் மண்டாருதா. ஆஹ், எங்கிருந்து வந்தது அந்த ஒளி? மண்டாருதன் கத்தி கொண்டிருக்க சதுர்வேதி பஞ்சவர்ண கிளியோடு விளையாடி கொண்டிருந்தாள்.
இப்படியே நாட்கள் நகர ஆறு மாதங்கள் ஓடிவிட்டது. பிருத்வி சது திருமணத்திற்கு இன்னும் இரண்டு தினங்களே இருந்தது. கோரா, சதுவின் திருமணம் இன்னும் இரண்டு தினங்களில் நடக்க உள்ளது. அவள் கழுத்தில் மாங்கல்யம் ஏறும் முன் என் கத்தி ஏற வேண்டும். மண்டாருதா, திட்டமுள்ளதா? ம், திட்டமில்லாமலா சொல்வேன். என் பலி நாளும் அன்று வருவதுதான் என் அதிர்ஷ்டம். இருவரும் பலமாக சிரித்தார்கள். அங்கே சதுர்வேதி இளம் மருதாணி இலைகளை பறித்து புளி எலுமிச்சைச்சாறு கலந்து அரைத்த மருதாணியை கையில் வைத்து அது சிவக்குமா என காத்து கொண்டிருந்தாள். நினைவுகளில் பிருத்வி நிறைந்திருந்தான். பிருத்வி சதுவை நினைத்து கனவில் மூழ்கி போனான். இரண்டு தினங்கள் சீக்கிரமாய் கடந்து விடாதா என ஏங்கினான். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு யுகமாய் கழிந்தன இருவருக்கும். இருவரும் காதல் கனவுகளில் மூழ்கி போயிருக்க மண்டாருதன் ரகுமாரனிடம் வந்தான். மன்னா, வாருங்கள் முனிவரே. மன்னா, இளவரசிக்கு திருமணம் நடக்க இரு தினங்களே உள்ளது. அவர்களின் நன்மைக்காக விசேஷ யாகம் நடத்தலாம் என விரும்புகிறேன். நன்றி முனிவரே, நீங்கள் காட்டும் அன்பிற்கு என்ன கைமாறு செய்வேனோ என கண்ணீர் மல்க கூறினான் ரகுமாரன். நான் யாகம் நடத்த மலைக்கோவிலுக்கு செல்கிறேன். மன்னவா, உங்களிடம் செய்தி சொல்லவே வந்தேன். நாளை மாலைக்குள் அரண்மனைக்கு திரும்பி விடுவேன். சற்று பொறுங்கள், நானும் வருகிறேன். வேண்டாம் அண்ணா, நீங்கள் திருமண விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். அது மட்டுமின்றி நான் செய்யப்போவது கடுமையான யாகம். நான் பார்த்து கொள்கிறேன். ஆகட்டும் முனிவரே. மண்டாருதன் அவன் குகைக்குள் வந்தான். அவன் உண்மையான உருவம் வெளிப்பட ஆரம்பித்தது. பற்கள் நீண்டன. இரு கண்களும் மறைந்து போய் புருவ மத்தியில் ஒற்றை கண்ணுடன் நின்றான். காளி சிலைக்கு முன் நின்றவன் மந்திரத்தை ஓதினான். அவன் மந்திர உச்சாடனம் கேட்பதற்கு நாராசமாயிருந்தது. அடுத்த நாள் மாலை வேளையில் அவனுக்கு முன் அந்த அழகான வாள் தோன்றியது. அதை எடுத்தவன் தன் ஆள்காட்டி விரலை வெட்டி காளி சிலைக்கு முன் வைத்தான். அங்கு உடனே தோன்றியது ஒரு அரிவாள். அதை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டான். வாளையும் பத்திரப்படுத்தினான். திருமண நாள் வந்தது. சதுர்வேதி தேவதையாய் ஜொலித்தாள். அந்த நேரத்தில் அங்கு வந்தான் மண்டாருதன். முனிவரே, ஏன் இவ்வளவு தாமதம்? இன்னும் சிறிது நேரத்தில் சதுவின் கழுத்தில் மாங்கல்யம் ஏறிவிடும் என ஆனந்தப்பட்டார் ரகுமாரன். ஹ ஹ ஹ, அது நான் இருக்கும் வரை நடக்காது ரகுமாரா. மண்டாருதன் கோரமாய் சிரிக்க ரகுமாரன் பதறினான். மகாமுனி, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? மகாமுனியா? நானா? <laughs> நான் மகாமுனி அல்ல, மண்டாருதன். இதோ என் சுய உருவம் என்றதும் முனிவரின் தோற்றம் போய் ஒற்றை கண்ணும் நீண்ட பற்களுடனும் தோன்றினான். சதுர்வேதி பிருத்வியின் கைகளை பிடித்து கொண்டாள். பிருத்வி சதுர்வேதியை அணைத்து கொண்டான். பயப்படாதே சதுர்வேதி, முன்னால் வா. உன்னை பலியிட்டால் இவ்வுலகை ஆளும் சக்தி கிட்டும் எனக்கு. ம், வா. சதுர்வேதியின் கையை அவன் பிடிக்க முயல ரகுமாரன் வாளை ஓங்கினார். ஒரே அடியில் ரகுமாரனை வீழ்த்தினான் மண்டாருதன். தந்தையே என அலறிக்கொண்டு ரகுமாரனிடம் ஓடி வந்தாள் சதுர்வேதி. பிருத்வி மண்டாருதனிடம் தன் சண்டையை துவங்கினான். நான் இருக்கும் வரை என் சதுவை நீ நெருங்க முடியாது. ம், வீரனாகத்தான் இருக்கிறாய் பிருத்வி, ஆனால் வீணாக சாகாதே. நான் இந்த உலகை ஆள வேண்டும் என கூறியவாறே மந்திரம் ஒன்றை உச்சரிக்க பிருத்வி அசையாமல் நின்றான். அதை பார்த்த சது அதிர்ந்தாள்.
அம்மா, நீலகேசி தாயே, என் காதல் உண்மை என்றால் என் பிருத்வி இவன் கையால் மரணிக்கக்கூடாது. பிருத்வி என அவனிடம் ஓடினாள். ஆனால் மண்டாருதன் பிருத்வியின் உடலில் கத்தியால் குத்த அவன் அப்படியே சரிந்தான். வா சது, உன் காதலனும் அழிந்தான். நீ மட்டும் உயிருடன் இருந்து என்ன செய்யப் போகிறாய்? வா, இந்த வாளால் செத்துவிடு. நீலகேசி தாயே, என் காதல் பொய்யா என அழுதவள், சாகத்தான் போகிறேன், ஆனால் உன் வாளால் அல்ல, என்னை நானே அழிக்கப் போகிறேன். இல்லை, வேண்டாம் சது என அவன் கத்திய வினாடி இவள் குத்து விளக்கால் தன்னைத்தானே குத்தி கொண்டாள். சதுர்வேதி என கத்திக்கொண்டே அவன் வாளால் அவளை குத்த முயன்ற வினாடி, நில் மண்டாருதா, அவள் முடிவை அவள் ஏற்றுவிட்டாள். காளித்தாயே, அப்போது எனது பழி, என் சக்தி? அதர்மம் ஜெயிப்பதில்லை மண்டாருதா. இல்லை, இதே சதுர்வேதியை அவள் அடுத்த ஜென்மத்தில் பழி தீர்ப்பேன். இந்த பிருத்வியின் உடல் கண்காணாத திசையில் போய் புதையட்டும். பிருத்வியின் உடல் மறைந்து போனது. மண்டாருதன் அங்கிருந்து மறைய சதுர்வேதி குற்றுயிராய் கிடந்தாள். சது என அழைத்தபடி பறந்து வந்தது கிளி. குற்றுயிராய் கிடந்த சது கிளியை பார்த்தாள். சது, நான் பிருத்வி. இந்த மண்டாருதன் என்னை கொல்லும் நேரமும் நீ அம்மனிடம் எனக்காய் வேண்டிக் கொண்ட நேரமும் ஒன்று. அதனால்தான் என் உயிர் கிளிக்குள் புகுந்தது. பிருத் பிருத்வி சது துண்டு துண்டாய் கஷ்டப்பட்டு பேசினாள். சது, கூறு, உனக்காக ஏதும் செய்வேன். அந்த மண்டாருதனை கொல்ல வேண்டும். சது, உன் உயிர் காப்பது முக்கியம் கண்ணே. ஐயகோ, உன்னை எப்படி காப்பேன்? நீலகேசி தாயே, எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? இருவரும் அழுது புலம்ப அங்கே நீல ஒளி பிரகாசமாய் தோன்றியது. அதில் அம்மன் அழகாய் சிரித்தாள். பிருத்வி, உன் உடலுக்கு அழிவு இல்லை மகனே. இனி நீங்கள் எடுக்கும் ஜென்மங்களில் சதுர்வேதியின் இருபத்தி ஓரு வயதில் உங்கள் காதல் கைகூடும். ஆனால் உன் உடலை கண்டறிந்தால் மட்டுமே அது சாத்தியம். தாயே, என் கைகளால் மண்டாருதன் அழிய வேண்டும் என வரம் கொடமா. சது, உன் உயிர் பிரியும் நேரம் வந்துவிட்டது. இருந்தாலும் உனக்கான வரம் வழங்கப்பட்டது. இனி வரும் ஏதாவது ஒரு ஜென்மத்தில் இந்த காதல் நிறைவேறும். என் உடலை தேடி இப்போதே புறப்படுகிறேன் நான். பிருத்வி, என்னை விட்டு செல்லாதே. அன்பே, உனக்காய் ஏதும் செய்வேன் என் கண்ணே என கண்ணீர் வடித்தது கிளி. எல்லாமே ஈசன் நிமித்தம் என்ற வார்த்தையோடு நீல ஒளி மறைந்தது. சது அசைவின்றி படுத்தாள். கிளி அழைத்தது. சது, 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 என்னை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அன்பே, என் உடலை தேடி வருகிறேன். ஆனால் ஐந்து ஜென்மங்களாய் உடல் கிடைக்காமலும் சதுவும் கிளியும் இருபத்தி ஓரு வயதுக்கு முன் சந்திக்காமலும் போய்விட்டனர். ஐந்து ஜென்மங்களாய் இருபத்தி ஓரு வயதில் சதுவின் மரணம் நிகழ்ந்தது. இது அவர்களின் ஏழாவது ஜென்மம். அவள் கடந்த காலம் அவளுக்கு நினைவு வந்ததும் நீலகேசி அம்மா என கதறி அழுதாள் சதுர்வேதி. சது, அழாதே, மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்ப்போம். அப்போது அங்கே கர்ஜனை கேட்டது. இருவரும் பார்க்க அங்கே கோர சிரிப்புடன் மண்டாருதன் நின்றிருந்தான். அது நான் இருக்கும் வரை நடக்காது. சது, வந்துவிட்டேன். உடலை வெடிக்கொண்டு வந்து விட்டீரா? ஹஹா, இதோ உனக்கான வாள், உயிர் குடிக்கும் வாள். முதலில் அவன் உடலை வெட்டுகிறேன். டேய் மண்டாருதா! சதுவின் கர்ஜனை கேட்டு மண்டாருதன் ஆடித்தான் போய்விட்டான். பல ஜென்ம பந்தமடா, உனக்கு தைரியம் இருந்தால் முதலில் என்னுடன் மோது என்றவாறே அவன் முன்னால் ரௌத்ரகாளியாய் நின்றிருந்தாள் சதுர்வேதி. அவனிடம் வாளுடன் வாள் மோதினாள். அவன் ஏதோ மந்திரம் உச்சரிக்க சிவாய நம என்ற ஒற்றை மந்திரத்தை மட்டும் கொண்டு அவன் மந்திரத்தை வென்றாள்.
இப்படியே சண்டை நடந்து கொண்டிருக்க கிளி நீலகேசி அம்மனை வேண்டிக் கொண்டிருக்க பிருத்வியின் உடல் புதைக்கப்பட்ட குழியில் தவறி விழுந்தான் மண்டாருதன். அவன் எழ முயன்றபோது முடியவில்லை. என்ன இது, ஏன் என்னால் வெளிவர முடியவில்லை என யோசித்தபோது, உன்னால் இனி வெளியில் வர இயலாது மண்டாருதா, இதுவே நான் பெற்ற வரமாகும் என சிரித்தாள் சதுர்வேதி. என்ன, நீ வாங்கிய வரமா? ஆம் மூடனே, இந்த உலகை ஆள நினைத்து என் காதலை கொன்றாயே, அன்றைக்கு என் உயிர் பிரியும் நேரத்தில் வேண்டிய வேண்டலிது. எந்த இடத்தில் என் பிருத்திவியின் உடல் புதைக்கப்பட்டதோ அதே இடத்தில் அதே குழியில் உன் உயிர் பிரிய வேண்டும் என்பதே என் வரம் என ஆங்காரியாய் சிரித்தவாறே குழியில் இறங்கி அவன் மார்பின் மீதேறி நின்றாள். மண்டாருதன் திகைத்து பார்க்கும்போதே அவன் கையில் இருந்த வாளை பறித்து அவன் ஒற்றை கண்ணில் குத்தினாள். பின் மார்பில் குத்தினாள். ரத்தம் அவள் முகத்தில் தெரித்தது. பின் அவனின் இரு நீண்ட பற்களை பிடுங்கினாள். அவன் வலியால் கத்தினான். உன் சக்திகள் அனைத்தும் உன் ஒற்றை கண்ணில்தான் உள்ளது என அறிந்தே முதலில் உன் கண்ணை அழித்தேன் என கூறி சிரித்தவள் பின் அவன் உள்ளங்காலில் வாளால் குத்தி கிழித்தாள். மண்டையோட்டு மாலையை அவன் கழுத்தில் இருந்து கழற்றி அவன் கைகளை அதனாலேயே கட்டினாள். இனி கெட்ட மந்திரம் தேவையில்லை என்றவாறே அவன் நாக்கை வெட்டி எறிந்தாள். பின் மார்பில் மீண்டும் ஓங்கி குத்தினாள். இப்போது அவன் மரணித்திருந்தான். அதே குழியில் அவனை புதைத்து விட்டு எழுந்தாள். பிருத்வி, உன்னை எப்படி உடலுக்குள் போக வைப்பது? எனக்கும் தெரியவில்லை என்றவாறே கிளி பறந்து வந்தது. அவன் உடலை பார்த்தது. தூங்குவது போலவே இருந்தது. இருவரும் பிருத்வியின் உடலை வைத்து முழித்து கொண்டிருந்த போது நீல ஒளி பிரகாசிக்க துவங்கியது. அதில் அசிரீரி கேட்டது. சதுர்வேதி, கவலை வேண்டாம், இன்னும் இரண்டு நாளிகைகளில் பிருத்வி எழுந்து விடுவான் என்றபடி அசிரீரி மறைந்து போனது. இரண்டு நாளிகை கழித்து ஏதோ தூக்கத்தில் இருந்து எழுபவனைப் போல எழுந்தான் பிருத்வி. கிளி பக்கத்தில் சலனமற்று கிடந்தது. பிருத்வி, பிருத்யும்னா, என்ன அதிசயம் இது? என் உடல் எனக்கே கிடைத்தது. திரும்பவும் நான் வந்துவிட்டேன். இருவரும் நீலகேசி அம்மன் சந்நிதிக்கு போனார்கள். அம்மா, தாயே, இது சாத்தியம்தானா என தெரியவில்லை. ஆனால் இனியும் பிரிவை தராதே. மீண்டும் நீல ஒளி ஒளிர்ந்தது. அழகாய் அம்மன் காட்சி அளித்தாள். சாத்தியமில்லைதான் பிருத்வி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் உள்ளவன் நீ. ஆனால் உங்கள் காதல் அதை சாத்தியமாக்கிவிட்டது. உண்மையான காதலுக்கான வெற்றி. இருவரும் நீடூழி வாழ்க. சது, போகலாமா? ம், போலாம்பா. எல்லாம் ஓகே. ஆனால் அப்பா அம்மாவை எப்படி சமாளிக்கிறது? நான் பேசுகிறேன் சதுர்வேதி. ம், ஓகே, வா போலாம். வீட்டில். அம்மா, அப்பா, நான் நான் ஒரு பையனை. என்னம்மா? அப்பா, அது வந்து உன்னோட கடமை முடிஞ்சுதாம்மா? அப்பா, உன் கதை தெரியும்டாமா எனக்கு. நீ எங்களை விட்டு பிரியக்கூடாதுன்னு தான் அந்த கடவுளை வேண்டிக்கிட்டோம். அப்பா, எப்படி இது? சித்தர் வாக்குடா. பா, இது பிருத்திவிப்பா. நாங்கள் வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணம். ஓகே வாடா செல்லம். லவ் யூப்பா. என்ன பிருத்வி, அப்பாட்ட பேசுகிறேன்ட்டு அமைதியாக இருக்க? அதுதான் நீ பேசிவிட்டாயே. எல்லோரும் சிரிக்க கல்யாண ஏற்பாடுகள் நடந்தது. ஐந்து வருடங்கள் கழித்து. மம்மி, என்னடா டாடி கிட்ட ஒழுங்கா பேச சொல்லுமா? ஸ்கூலில் வந்து என் மகன் படைத்தளபதின்னு சொல்லிட்டு இருக்காரு.
பிருத்வி, மன்னித்து விடு சது, அவனது குருகுலத்திற்கு நீயே சென்று வா. ஐயோ, அது ஸ்கூல் பா. அங்கே சந்தோஷமான காதலுடன் அவர்கள் நாட்கள் அழகாய் நகர்ந்தது. முற்றும்.